வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இலக்கணம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் நியூ தமிழ் நம்ம வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோங்க. இந்த இடத்துல நான் ரொம்ப அழுத்தமாக ஒரு வார்த்தையை பதிவு செய்ய விரும்புகிறேங்க. என்னென்னா, line by line questions எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொஷின்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோங்க. இது என்னுடைய கடின உழைப்பு அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய சப்போர்ட் அண்ட் பக்க பலத்தால் மட்டும்தாங்க இது சாத்தியமாச்சு. நம்ம சேனலில் இது வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இலக்கணம் இயல் வைஸாக கொஷின்ஸ் கொடுத்துட்டு வந்தோம். இப்போது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே நம்ம முழுமையாக முடிச்சிட்டோம். அந்த வீடியோஸில் இருக்கிற அனைத்து கொஷின்ஸுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப குறைவான விலையில் P D F ஃபார்மேட்டில் கொடுக்க போகிறோங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் அனைத்து இலக்கண கொஷினுமே நம்ம கவர் பண்ணியாச்சுங்க. ஒரு கொஷின் கூட மிஸ் ஆகாது. கொஷின்ஸு சும்மா வேறு லெவலில் தரமாக இருக்குங்க. நீங்கள் கடைசி நேரத்தில் டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான கொஷின் பேப்பராக கண்டிப்பாக இது இருக்குங்க. ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Total Test பார்த்தீங்களன்னா அஞ்சு இருக்குங்க. சிக்ஸ்த்து தமிழ் இலக்கணம், அதாவது இயல் ஒன் டு நைன் வரைக்குமே இரநூறு கொஷின்ஸ் நம்ம எடுத்திருக்கிறோங்க. மெயினாக லைன் பை லைனாக எடுத்திருக்கிறோம். சிக்ஸ்த்து தமிழ் இலக்கணத்திலிருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருந்துடலாங்க. ஏன்னா எல்லா கொஷினும் நம்ம கவர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நம்ம கொஷின் பேப்பரில் இருக்கிறத தாண்டி இலக்கணத்திலிருந்து எந்த கொஷினுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம லைன் பை லைனாக புக்கில் ஒரே லைன் விடாமல் படித்து படித்து நான் உங்களுக்கு கொஷின் எடுத்து வீடியோவாக கொடுத்துட்டேங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, P D F ஃபார்மேட்டை நீங்கள் வாங்கி எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கினா மட்டும் போதுங்க. அடுத்து செவன்த்து தமிழ் இலக்கணம் இயல் ஒன் டு நைன் வரைக்கும் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்குங்க. அடுத்து எயித்து தமிழ் இலக்கணம் இயல் ஒன் டு நைன் வரைக்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். டோட்டலாக முந்நூற்றி அஞ்சு கொஷின்ஸ் இருக்குங்க. அடுத்து நைன்த்து தமிழ் இலக்கணம் இயல் ஒன் டு நைன் வரைக்கும் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கொஷின்ஸ் இருக்குங்க. அடுத்து டென்த்து தமிழ் இலக்கணம் டோட்டலாக முந்நூற்றி இருபது கொஷின்ஸ் இருக்குங்க.
இப்போது sixth Tamil, seventh Tamil, eighth Tamil, ninth Tamil, tenth Tamil ஓவராலாக கலெக்ட் பண்ணி மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு Questions நம்ம எடுத்துருக்குறோங்க. நான் ரொம்ப அழுத்த திருத்தமாக சொல்கிறேங்க, Line By Line Questions நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ வீடியோஸை முழுமையாக பாருங்கள், எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக ரொம்ப குறைஞ்ச விலையில் நான் கொடுத்துருக்குறேங்க. ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் நான் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில தாங்க கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி எல்லாருமே எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம சாம்பிள் Questions பார்க்கலாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தாங்க நம்ம கொஷின் பேப்பரோட P D F நமக்கு இருக்கும். என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிடுவோம். அடுத்து என்ன லெசன் அப்படிங்கிறத நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிடுவோம். அடுத்து இயல் ஒன் டு நைன் சொல்லி போட்டுருவோம். டோட்டல் கொஷின், அதாவது நைன்த்து இயல் ஒன் டு நைன் வரைக்குமே டோட்டலாக எவ்வளோ கொஷின் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே மென்ஷன் பண்ணிடுவோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இயல் வைஸாக கொஷினை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்போங்க. அதாவது நைன்த்து தமிழ் இயல் ஒன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்த்து தமிழ் இயல் ஒன்னில் லைன் பை கொஷின் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே நம்ம கவர் பண்ணிடுவோம். அடுத்து நைன்த்து தமிழ் இயல் டூ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இயல் வைஸாக கொஷினை வந்து நம்ம பிரித்து பிரித்து கொடுத்துருப்போங்க. நீங்கள் வந்து நைன்த்து தமிழ் இயல், அதாவது நைன்த்து தமிழ் இயல் ஒன்னை நீங்கள் படிச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி கொஷின் வந்து நான் வந்து லைனாக படித்து எடுக்கலைங்க, லைன் பை லைன் கொஷின்னு நம்ம வந்து லைனாக படித்து எடுக்கல, நான் கொலாப்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி சும்மா வேறு லெவலில் சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒன்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் தாங்க உங்களுக்கு கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதி பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்து இயல் வைஸாக இயல் ஒன், இயல் டூ, இயல் த்ரீ, இயல் ஃபோர் அப்படின்னு சொல்லி நம்ம கொஷின் பேப்பரை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம ஒரே சரியாக போட்டுட்டோங்களன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையான முறையில் நம்ம இயல் வைஸாக கொஷினை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறோங்க. இந்த மாதிரி மெத்தடில் தான் நமக்கு P D F கிடைக்குங்க. இந்த மாதிரி தாங்க ஆன்சருக்கு நாங்கள் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். நீங்கள் எக்ஸாம் எழுதி உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறது ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நம்ம கரெக்டாக எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கரெக்டாக கொடுத்துருப்போங்க. அப்படியே ஒன்ஸ் பார்த்துட்டு வாங்க. Sixth Tamil test one answer key அப்படின்னு சொல்லி விளக்கமாக அழகாக எழுதி கொடுத்துருப்போம். அடுத்து seventh Tamil test two answer key அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே, அடுத்து எயித்து, நைன்த்து, டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே ஆன்சர் கீ நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிடிஎஃபாக இது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க.
அவங்களும் படிக்கட்டுங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு கனவாக நினச்சி படிக்கிற மாணவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் ரொம்ப குறைஞ்ச விலையில தாங்க கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள், அவங்களும் வாங்கி எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கட்டுங்க. கடைசி நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கொஷின் பேப்பர் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ எல்லாருமே வாங்கி படிங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற அனைத்து வினாக்களுமே தரமான வினாக்கள் தாங்க. கடைசி நேரத்தில் நீங்கள் தேர்வு எழுதி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கொஷின் பேப்பருங்க இது. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் வீடியோவில் இருக்கிற அனைத்து கொஷினுமே நம்ம கலெக்ட் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்க போகிறோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருப்பிங்க. ஃபஸ்ட்டு நம்ம டூ ஹண்ட்ரட் தாங்க ஃபிக்ஸ் பண்ணோம். அடுத்து நம்மளுடைய சேனலை நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுற நம்மளுடைய மாணவர்களுக்கு நம்ம குறைந்த விலையில் கொடுக்கணும், அனைவருக்கும் போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம ஒன் ஃபிஃப்டிக்கு கொடுக்க போகிறோங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க, நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எக்ஸாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லைன் பை லைன் கொஷினுங்க. கண்டிப்பாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு கொஷின் இருக்குங்க. கண்டிப்பாக இலக்கணத்தில் இந்த கொஷினை தாண்டி உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா புக்குக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சு நம்ம எடுத்தாச்சுங்க. நீங்கள் இதை மட்டும் படித்தா போதும், இதிலிருந்து கண்டிப்பாக கொஷின் வரும். நான் நிச்சயமாக அடித்து சொல்கிறேங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நீங்கள் ஜிபே பண்ண வேண்டிய ஃபோன் நம்பர் இதுதாங்க, eight two four eight three two three one two nine. Payment பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ண வேண்டிய நம்பரு வாட்ஸ்அப் நம்பருங்க இது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான details plus P D F plus answer key எல்லாமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோங்க. ஸோ எல்லாருமே எக்ஸாம் எழுதி கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதே மாதிரி கொஷின் பேப்பர் பிடிஎஃப் வாங்கிட்டு பிடிஎஃப் எப்படி இருக்குது, கொஷின் சாரி கொஷின்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிவை தெரிவிக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணுவேங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்து சிலபஸ் வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணுவோங்க. ஃபஸ்ட்டு இது இலக்கணம், அதாவது இயல் வைஸாக முடிச்சிருவோம், ஒரு ஒரு யூனிஃபார்மாக வரலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இது ஃபுல்லாக முடிச்சிட்டோங்க. அடுத்து சிலபஸ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe to our channel.